வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ சாயங்காலம் டைம் பார்த்தா பாப்பா ஸ்கூலுக்கு காலையில் போவேலே சொல்லிட்டு போயிட்டாங்க. சாயங்காலம் வரும்போது ஏதாவது இனிப்பு கிண்டி வச்சுருங்க தே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாப்பா சரி நான் கிண்டி வைக்கிறேன், நீ போயிட்டு வா ஸ்கூலுக்குன்னு சொல்லியாச்சு. நாலு மணி ஆகிட்டுனா ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி சவ்வரிசி தான் வீட்டில் இருந்துச்சு. வெல்லம், சவ்வரிசி, பருப்பு இது இருந்துச்சு. இதை வச்சு சவ்வரிசியை வச்சு இன்றைக்கி சவ்வரிசி பாயாசம் பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு இப்போ சவ்வரிசி எடுத்துருக்குறோங்க. அதுக்கு தேவையான முந்திரி, திராட்சை, பருப்பு, நெய், ஏலக்காய், வெல்லம் தாங்க. பால் அரை லிட்டர் பால். இதை வச்சு தான் இன்றைக்கி சவ்வரிசி பாயாசம் கிண்ட போகிறோம். வாங்க இப்போ சவ்வரிசியை நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கிடுவோம். நெய் நல்லா சூடேறவும் முந்திரி திராட்சையவும் முந்திரி பருப்பையும் நம்ம நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கிருவோங்க. சீர் தீயா போட்டு எடுத்துக்கிருவோம். முந்திரி பருப்பு நெய்யிலேயே வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் நேரம் மாறையும் அப்படியே எடுத்துருவோங்க. இப்போ முந்திரி திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிருவோம் நெய்யிலேயே. அரிசியவும் அப்படியே நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கிருவோம். இப்போ நெய்யிலேயே சவ்வரிசியை வறுத்தாச்சு. இப்போ நான் பானையில் தண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த பானையில் சேர்த்துருவோம். இப்போ சவ்வரிசி நல்லா வேகட்டும். நம்ம ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ வெல்லத்தை போய் அம்மியில் இடித்து எடுத்துகிட்டு வருவோம். ஏலக்காவையும் வெல்லத்தையும் அவை நல்லா அம்மியில் முணுக்கி எடுத்துக்கிடுவோம்.
காய்ச்சி எடுத்துக்கிருவோம். பாருங்க, வெல்லத்தை நல்லா காய்ச்சியாச்சு. இப்போ இறக்கி அப்படியே ஆற விட்டுருவோம். காய்ச்சின பாகை இறக்கி வச்சிருவோம், ஆறட்டும். நல்லா சவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ நம்ம காய்ச்சின பாலை சேர்த்துக்கிருவோம். முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கிருவோம். முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிருவோம். நெய்யிலே வறுத்துருக்கோம். ஏலக்காய் சேர்த்துக்கிருவோம். ஏற்கனவே நம்ம காய்ச்சின பாலை தான் இப்போ சேர்த்துருக்குறோம் சவ்வரிசியோட. இப்போ நம்ம அடுப்பில் காய்ச்சின வெல்லத்தையும் சேர்த்துக்கிருவோம். அப்படியே கொஞ்சம் நேரம் கிடக்கட்டுங்க.
கீழே வந்து சவ்வரிசியை அடிப்பிடிக்க விடக்கூடாது, அதனால கிண்டிக்கிட்டு இருக்கணும். சவ்வரிசி பாயாசம் ரெடியாகிருச்சு. அப்படியே அடுப்பில் கிடக்கட்டுங்க கொஞ்ச நேரம். அப்படியே இறக்கி ஆற விட்டுட்டு பாப்பா ஸ்கூல் விட்டு வரையும் நம்மளுக்கு ஊற்றி கொடுத்து குடிக்க வச்சுட்டு எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லிடுவாங்க. சவ்வரிசி பாயாசம் எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. சவ்வரிசி பாயாசம் ரெடி ஆகிட்டுங்க. பாப்பா காலையிலேயே ஏதாவது கிண்டி வைங்கத்த, ஏதாவது ஸ்வீட்டு செஞ்சு தாங்கன்னு கேட்டாங்க. இப்படி தாங்க நாங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்கால டயத்தில் ஏதாவது வீட்டில் இருக்கிறத வச்சு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து சவ்வரிசி ப கடந்துச்சு, சவ்வரிசி பாயாசம் பண்ணியிருக்கிறேன். பாப்பாவுக்கு இப்போ பள்ளிக்கூடம் விட்டு வந்துட்டாங்க. இப்போ பாயாசத்தை கொடுக்குறேன். பாப்பா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம சவ்வரிசியை வந்து நெய்யிலேயே வறுத்து தாங்க வேக வச்சோம். பாயாசம் ரொம்ப அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் நல்லா சவ்வரிசியில் பாயாசம் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இன்னைக்கு எங்கள் அத்தை சவரிசி பாயாசம் கிண்டி தந்திருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் கிண்டி பாருங்கள்.
பாயாசத்தை சாப்பிட ச குடிக்க குடிக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க, ருசியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஸ்கூல் விட்டு வந்ததும் செஞ்சு கொடுங்க. அவங்க குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. வீட்டில் இப்படி தான் ஏதாவது இருந்தால் ஏதாவது ஒரு பனியமோ ஒரு முக்குலேயோ ஏதாவது சுட்டு கொடுப்போம். இல்லாட்டா ஏதாவது ரவை கிவை இருந்தாலும் கேசரி இது வந்து இப்படி சாயங்கால டயத்தில் பாப்பா சொல்லிட்டு போயிடுவா. எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு நாங்கள் செஞ்சு வைப்போம். சாயங்கால டயத்தில் வந்து இப்படி சாப்பிட்டுக்குருவா. ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. என்ன பாப்பா?
நீங்களும் இப்படி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.